எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Drew McIntyre பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வந்துட்டார், செம்ம கோவத்தில் இருக்கார். நான் இந்த இடத்துல எதை பற்றி பேச போகிறேன், யாரை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எஸ், நான் அந்த ஸ்டூப்பிட்டான டேமியன் ப்ரீஸை பற்றி தான் பேச போகிறேன். டேமியன், நான் வந்து உன்னால் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு தெரியும். நான் ஒவ்வொரு தடவையும் சாம்பியன்ஷிப் வின் பண்ணும்போதும், மணி இந்த பேங்கை வின் பண்ண போதும், நான் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆன போதும் ஒன்னால் டிஸ்ட்ராக்ட் ஆகி பல முறை நான் தோற்று போயிருக்கிறேன். இதுக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி தானே நம்ம ஒரு மேட்ச் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அந்த மேட்சும் நடந்தது. அந்த மேட்ச் ரசல் மேனியாவில் நடந்தது, ஸ்ட்ரீட் ஃபைட்டாக நடந்தது. அந்த மேட்ச்சில் நான் உன்னை வீழ்த்தினேனே, வீழ்த்தி உன்னை தோக்கடிச்சிட்டேன். ஸோ டேமியன், உன்னை விட நான் ஒரு பெரிய ரெஸ்லர், உன்னை கம்பேர் பண்ணும்போது நான் பெரியவன் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டேன். ஆனால் நீ போன வாரம் என்ன பண்ண? பேக்லாஷில் நான் எல்ஐ நைட்டை பீட் பண்ணி ஒன் டூ த்ரீ, நான் த்ரீ கிட்டத்தட்ட அந்த கவுண்டனுக்கு வந்துட்டேன். நான் இந்த நேரத்தில் யுனைடெட் சாம்பியனாக இருந்திருப்பேன். ஆனால் நீ ரெஃப்ரியுடைய காலை பிடிச்சி இழுத்து மீண்டும் தடுத்த, மீண்டும் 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 தடுத்த. எத்தனை தடவை தடுப்ப? ஒன்னால் நான் கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகாமல் இந்த இடத்துல நிற்கிறேன். இல்லாட்டா இந்த நேரத்தில் நான் ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியனாகவும் யுனைடெட் சாம்பியனாகவும் இருந்திருப்பேன். டேமியன், நீ எனக்கு நிறைய பண்ணிட்ட, நிறைய விதத்தில் துரோகமும் பண்ணிட்ட, நிறைய விதத்தில் டிஸ்ட்ராயும் பண்ணிட்ட. என் ஆஃப் என் ஆஃப், இது போதும், இதுக்கு மேலே இது இழுக்க வேண்டாம். இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் உனக்கும் எனக்கும் நடக்கிற மேட்சை கடைசியாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வேண்டாம், இந்த ஸ்டோரி ஃபினிஷ் ஆகட்டும். எனக்கு நான் டைட்டிலை நோக்கி போகணும், என்னோடய ஃப்யூச்சரை நான் பார்க்கணும். நான் டைட்டிலை நோக்கி மட்டும்தான் போவேன். ஸோ டேமியன், நான் உன்னை சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ஸ்டீல் கேஜ் மேட்சில் சந்திக்கிறேன். உனக்கும் எனக்கும் steel cage match. And now இது நமக்குள்ளே நடக்கிற ஃபைனல் ஒப்பந்தம். இதுக்கு மேலே நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் உன்னை வீழ்த்திட்டதுக்கு அப்புறமா நீ என் முன்னாடி வரவும் கூடாது. அப்போ தெரியும் இந்த ட்ரூ மேக்கின்டயருடைய பவர் என்ன அப்படிங்கிறது.